அப்படி இருக்க இந்த கிருஷ்ணன்ட்ட மனசு விட்டு பேசுவா. ஏதோ நம் நைட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி அவளால என்ன முடியுமோ அவ்வளவு ஜபம் பண்ணிட்டு, ஏதோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிட்டு அப்புறம் அங்கேயே படுத்துடுவா. பூஜை ரூம்லயே படுத்து தூங்கிடுவா. பர்த்தா இல்லாம இனி கட்டில படுத்துன்னு என்ன, ஏகாந்தமா ரூம்ல இருந்து என்ன சுகம் கிடைக்க போறது, எனக்கு இனிமே எல்லாம் கிருஷ்ணன் தான் அப்படின்னு பூஜை ரூம்லயே படுத்துடுவா. இந்த கிருஷ்ண விக்கிரகத்துக்கிட்ட இந்த பூஜை ரூம்ல செத்த நேரம் டைம் செலவு பண்றா பாருங்கோ, அதுதான் அவ பிராணன் போகாம பார்த்துன்றது, அதுதான் ஒரே ஆறுதல். இப்படியே சில வருஷங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் கௌரி குரூரம்மை இப்படி கஷ்டப்பட்டு இருக்காங்கிற செய்தி வில்வமங்கல சுவாமியாருக்கு தெரிய வர, அவர் தன்னுடைய சிஷ்யனை ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு செய்தியை, ஒரு உபதேசத்தை கொடுத்து இது குரூரம்மைகிட்ட கொண்டு போய் சேர்த்துடுன்னு சொல்ல, அந்த சிஷ்யன் குரூரம்மை ஆத்துக்கு வந்தா தன்னை தேடின்னு யாரோ வந்திருக்கிறத தெரிஞ்சின்ற குரூரம்மை கொல்லப்புறத்துலேருந்து வந்து நமஸ்காரம், யார் வந்திருக்கீள்னு கேட்க, அம்மா நான் வில்வமங்கல சுவாமியாரோடைய சிஷ்யன், உங்களிடத்துல ஒரு செய்தி சொல்லி அமிச்சாருமா, உங்களிடத்துல சேர்க்கும்படியாக ஒரு செய்தி சொல்லி அமிச்சார் இனி அப்படின்னு சொல்றார். இனி என்ன செய்தின்னு சொல்லவே இல்லை. வில்வமங்கல சுவாமியாரோட சிஷ்யன் அவர் உங்களை பார்க்க என்ன அமிச்சிருக்காருங்கிற செய்தி காதுல விழுந்தோனே கிருஷ்ணனை பிரத்யக்ஷமா பார்த்தது போல மேனி சிலுத்தது, கண்கள்ல கண்ணீர் வந்தது, புலகாங்கிதமானா பேரானந்தப்பட்டு ஹோன்னு அழறா. ஏன் அப்படின்னா, என்ன நினைச்சுட்டாரா, நான் அநாதன் அல்லவா என்ன நினைச்சுட்டு இருந்தேன், என்ன ஒரு ஜி என்ன ஒருத்தர் நினைச்சுட்டாரா, என் குருநாதன் என்ன நினைச்சுண்டாரா, மகான்கள் என்ன நினைச்சுண்டாளா, சதா கிருஷ்ண தியானத்திலேயே கிருஷ்ணனையே சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு என் சிந்தனை வந்ததா, என்னுடைய அடியனுடைய சிந்தனை வந்ததா, என் குருநாதர் நினைச்சுண்டாரா, அடாடாடா நான் என்ன பாக்கியம் பண்ணேன், என்ன பாக்கியம் பண்ணேன் அப்படின்னு நினைச்சுன்னு தன் பாக்கியத்தை நினைச்சுட்டு அழுதா. அதுக்கப்புறம் வந்திருக்கிறவரையே குருநாதனா பார்த்து நமஸ்கரிச்சார். எதானாலும் சொல்லுங்கோ, என்ன சொல்லி விட்டார்னு கே இந்த குரூரம்மை கேட்க, வந்திருக்கிற சிஷ்யர் சொன்னார், அம்மா நீ எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு துன்பப்படுற, எனக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு நீ வருத்தப்படுற, பர்த்தா போயிட்டாளேன்னு நீ துக்கப்படுற, சரிம்மா நீ உலக ஜனங்கள்லாம் நீ பர்த்தா போகலன்னே வச்சுக்கோ, எத்தனை நாளைக்கு உன் கூட இருக்க போறார்? உனக்கு ஒரு குழந்தை பிறக்கிறான்னே வச்சுக்கோ, அவன் உன் கூட இருந்து உன்னை பார்த்துப்பான்னு நினைக்கிறியா? நீ காட்டுற அன்புல பத்துல ஒரு பங்காவது திருப்பி கொடுத்துருவான்னு நினைக்கிறியா? உலகத்துல யாரெல்லாம் என்னுடையவா என்னுடையவா என்னுடையவான்னு நினைச்சுக்கிறியோ அவர்களெல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு துக்கத்தை கொடுத்துட்டு உன்னை விட்டுட்டு போயிடுவாம்மா. இல்லைன்னா அவர்கள்லாம் இருப்பா, அவர்களை விட்டுட்டு நீ போயிடுவேம்மா. இதுதாம்மா உலக இயல்பு. அதனால உலகத்துல யாரும் என்னை பார்த்துப்பா எனக்கு இவா இருக்கா அப்படின்னு நினைக்காதம்மா. யாரா இருந்தாலும் உன்னை விட்டுட்டு போயிடுவா.
அதனால நீ கிருஷ்ணனை உன்னுடையவன்னு நினைச்சுக்கோ. உனக்கு ஒரு புள்ள இல்லைன்னு வருத்தப்படுற இல்லையா, நீ கிருஷ்ணனையே உன் புள்ளேன்னு பார். இந்த புள்ள மட்டும் உன்னை விட்டுட்டு போக மாட்டானா? நான் ஒரு நாளும் ஒரு செகண்ட் கூட உன்னை விட்டுட்டு போகாதவன் கிருஷ்ணன் மாத்திரம்தான். அதனால கிருஷ்ணனை உன் புள்ளையா பாரு, உனக்கு உனக்கு எல்லாம் எல்லாமுமா உன் கிருஷ்ணனை வச்சுக்கோ அப்படின்னு என் குருநாதர் வில்வமங்கல சுவாமியார் உன்னிடத்துல சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டார். இதுவரையாக ஈஸ்வரனா பார்த்தா இல்லையா, இப்ப குருமுகாத்து நீ கிருஷ்ணனை இப்படி பாருன்னு ஒரு பிரத்யேகமான உபாசனா வழியை காமிச்சு கொடுத்துட்டார் இல்லையா, அந்த செகண்ட் அந்த ரூட்டை பிடிச்சுட்டான். அந்த செகண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு சதா கிருஷ்ணனை ஈஸ்வரன்னு பார்த்தது போக கொஞ்சம் கூட ஈஸ்வர பாவம் கிருஷ்ணனிடத்துல இல்லாதபடி சொந்த புள்ளையா பார்த்தான். அந்த க்ஷணம் பிடிச்சுட்டா அந்த தியானம் ரொம்ப தீவிரமா போயிடுத்து. கிருஷ்ணனாக நினைத்து நினைத்து பழகல, கிருஷ்ணனாகவே பார்த்துட்டா. ஏன்னா குருநாதர் நீ கிருஷ்ணனை இப்படி பாரு அப்படின்னுட்டா, அப்படியே பார்த்துட்டா. அபாரமான குரு பக்தி உடையவள். மேலும் சொன்னவரும் அப்பேற்பட்ட தபஸ்வி மகாத்மா. அப்படி இருக்க அன்னிலேருந்து ஆரம்பிச்சு வழக்கம் போல உடம்பு அந்த ஆத்துல என்னென்ன காரியங்கள் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கு. அது உடம்பு பண்ணிட்டு இருக்கே ஒழிய ஹிருதயம் சதா கிருஷ்ண தியானத்திலேயே இருந்துட்டு இருக்கு. சதா கிருஷ்ண தியானத்திலேயே இருந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு தீவிரமா தியானம் போயிடுத்து அப்படின்னா கிருஷ்ணனால Guruvayur கோவில்ல இருக்க முடியல. யசோதைக்கு அப்புறம் இப்படி என்ன புள்ளேன்னு பாக்குற இன்னொருத்தரை நாம் பார்த்தது இல்லையே, அப்படி குரூரம்மை இருக்காளே, இனி நாம Guruvayur ல இருந்து என்ன பிரயோஜனம்னு Guruvayur ல இருந்து குரூரம்மையுடைய ஆத்துக்கே வந்துட்டான். அப்படின்னா குரூரம்மையோடைய தியானம் எத்தகையதாக இருக்கும். குரூரம்மையோடைய கண்ணுக்கு மாத்திரம் தெரியும்படியாக வந்தான். குரூரம்மை ஆச்சரியப்பட்டாளான்னா அதுதானே ஒரு ஆச்சரியம். அவ ஆச்சரியப்படலை. ஏன்னா இது ஏதோ கிடைக்காத வஸ்து, பரபிரம்ம வஸ்து, சர்வேஸ்வரன், இப்படியெல்லாம் நினைச்சாதானே பிரத்யட்சமா வந்ததை நினைச்சு ஆச்சரியப்படணும். எம் புள்ள நல்லவா நினைச்சா அப்படி ஒரு கிளியராக ஆழமாக புத்திரன்னு நினைச்சுட்டான், ஈஸ்வரன் நினைக்கவே இல்லை. கிருஷ்ணன் சகஜமா வந்து அம்மா வேலை பார்த்துட்டு இருப்பா, ஆத்துல பாத்திரம் தேய்ப்பா, இல்லை ஏதாவது வே சமையல வேலை பார்ப்பா. வேலை பார்த்துட்டு இருக்கும் போதெல்லாம் பக்கத்துல உட்காந்து குருவாயூரப்பன் கிருஷ்ணன் பேசிட்டே இருப்பான். ஏதாவது பேசுவான். கிருஷ்ணனுக்கா பேசுறதுக்கு விஷயம் இல்லை, அவனை பத்தியே பேசினா விஷயம் டயம் போறாது, அவ்வளோ விஷயம் இருக்கு. அவன் பேசுறான்னா எதை பேசுறானோ அது சரி, ஏதாவது பேசிட்டே இருப்பான். அம்மாவும் பேசிட்டே இருப்பான். குரூரம்மையோடைய கண்ணுக்கு மாத்திரம் தானே கிருஷ்ணன் தெரிகிறான். ஆத்துல ரெண்டு மருமகள் இருக்கா இல்லையா, அப்பப்ப பாப்பா அந்த குரூரம்மை தனியா யார்கிட்டயோ பேசுறது போல அவளுக்கு தெரியும்.
அவ பேசிப்பா, அவ நினைச்சுண்டா இது பைத்தியமா ஆயிடுத்தோ பைத்தியமா ஆயிடுத்தோ, ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு வந்தவாளெல்லாம் அப்படிதான் சில பேர் நினைப்பாளாம். இது என்ன இந்த வயசுலயே Nama Japa பண்ணிண்டு, இந்த இந்த வயசுலயே bhagavatam கேட்டுண்டு இப்படியே போனா அரை மென்டலா இருக்கிறது முழு மென்டலா ஆயிடும்னு நினைப்பாளாம். உலக ஜனங்கள் அப்படிதான் ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு வந்தவாள நினைப்பாளாம். அது மாதிரி நினைக்கிறா, தனியா பேசிட்டு இருக்காளே பைத்தியமோ அப்படின்னு. ஆனால் பைத்தியம்னு கம்ப்ளீட்டா ஒரு முடிவுக்கு அவ வந்துடலை. காரணம் என்ன அப்படின்னா, இப்படி கிருஷ்ணனோட பே தனியா இப்படி கிருஷ்ணனோட பேசிட்டு இருக்கா இல்லையா குரூரம்மை, அது சமயமா பட்டுன்னு இந்த ரெண்டு மருமகள் யாராவது அந்த பக்கம் கிராஸ் பண்றான்னு வைங்கோ, Guruvayur சன்னதியில எந்த ஒரு கலபச்சந்தன வாசனை ஆழம் மயக்குமோ அதே கலபச்சந்தன வாசனை இங்க கும்முன்னு அடிக்குமா அந்த அந்த பக்கம் கிராஸ் ஆகும்போது. மேலும் ஹிருதயம் அப்படியே தற்காலிகமா சாந்தி ஆயிடுமா. அந்த ரெண்டு மருமகளுடைய பாக்கியத்தை பாருங்க. இது மேலும் குரூரம்மையோடைய முகம் சரீரம் எல்லாம் ஒரு அலௌகிகமான தேஜஸ்தை ஜுவலிச்சுது. இதெல்லாம் வச்சு பைத்தியம்னு கன்ஃபார்ம் பண்ணிடல. அவளே பேசிண்டா, ஏண்டி இது என்னத்துக்குடி ஒம்பு, கிருஷ்ணன் தான் வந்திருக்கானோ என்னமோ அப்படின்னு இவ ரெண்டு பேரும் பேசிண்டு குரூரம்மையின் இடத்துல சென்று, அம்மா இன்னிலேருந்து எல்லா ஆத்து காரியத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அம்மா. இதுவரையா இதுவரையா சாப்பிட மட்டும்தான் வந்தா, இப்ப ஏதோ பயந்துண்டு நான் இன்னுமே எல்லா ஆத்து காரியத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்க பூஜை ரூம்லயே ஜெபம் பண்ணிட்டு பாராயணம் பண்ணிட்டு இருங்கோம்மா அப்படின்னுட்டா. குரூரம்மை இது என்ன ஆச்சரியம்னு இப்படி நிமிர்ந்து கிருஷ்ணனை பார்த்தா கிருஷ்ணன் கலுக்குன்னு சிரிக்கிறான். அதை புரிஞ்சுட்ட குரூரம்மை சந்தோ சரி அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமுக்கு போயிட்டான். மேலும் இவாளுக்கு இன்னொரு பயம் என்னன்னா, நைட்டு பத்து மணிக்கு மேல உட்காந்து ஜபிச்சுட்டு இருக்கா அந்த அம்மா. இது கிருஷ்ண மந்திரத்தை தான் ஜபிக்கிறாளா இல்லை ஏதாவது யக்ஷினியா பேயா பிசாசா என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இதா இருந்துட போதுன்னு சொல்லிட்டு அந்த பயம் வேற, இவன் எல்லா காரியத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுக்கு அது ஒரு காரணம், அந்த பயம் ஒரு காரணம். அப்படி இருக்க இப்ப ஃபுல் டைம் பூஜை ரூம்லயே இருக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு வேலை இல்லை அந்த அம்மாக்கு, குரூரம்மைக்கு ஒரு வேலை இல்லை. எல்லா வேலையும் இவா ரெண்டு பேர் தான் பாக்குறா, சாப்பாடு கூட பூஜை ரூமுக்கு வந்துடும். இப்படியே சில வருஷங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்படியே இருக்க இவா வேலை செய்ய அலுப்பு பட்டாளா இல்லை என்ன காரணம் தெரியல. அது பழைய வீடு, ரொம்ப சொத்துக்கள் இருக்கிற வீடு, குடும்பம் அது. இந்த ரெண்டு மருமகளும் என்ன என்ன பிளான் போட்டா, சொத்துக்களை எல்லாம் சரிபாதியாக பிரிச்சுண்டு நாம அந்தந்த ஊருக்கு போய் தனியா புதுசா ஒரு வீடு கட்டின்னு குடி போயிருவோம் அப்படின்னு இவா ரெண்டு பேரும் பிளான் போட்டுண்டா. இதுக்கு இந்த ரெண்டு மருமகளுக்கு வாக்கப்பட்டு வந்த ரெண்டு ஆத்துக்கார், இந்த இந்த ஆத்து பையன் இருக்கான் பாருங்கோ, அவனும் சரின்ட்டான். அவாதான் வாக்கப்பட்டு வந்திருக்கிற மாதிரி இருக்கு.
இவ எல்லாம் முடிவு பண்ணிட்டு குரூரம்மை கிட்ட போய் ஒரு நாளைக்கு சொன்னா, அம்மா நாங்கள் இந்த மாதிரி பக்கத்து ஊரில் ஒரு புதிய வீடு கட்டின்னு தங்குறதா இருக்கோம், நீங்களும் வந்துடுறேலா அப்படின்னு ஒரு பேச்சுக்கு கேட்டா. குரூரம்மை சொன்னா, இல்லடியம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ஒரு சொத்து உண்டோ எல்லாத்தையும் ரெண்டு பேரும் சமமாக பிரிச்சுண்டு நீங்கள் புதிய வீடு கட்டின்னு க்ஷேமமாக இருங்கோ, நீங்கள் க்ஷேமமாக இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம், நான் வரலை, நான் இந்த பழைய ஆத்துலேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இதுதான் அவளும் எதிர்பார்த்தது. அதுக்கப்புறம் அவள் வீட்டை விட்டுட்டு போயிட்டா. இந்த ஆட்டை விட்டுட்டு அம்மாவை தனியாக விட்டுட்டு அவள் புதிய ஆகம் கட்டின்னு போயிட்டா. இனிமேல் அவ சரித்திரம் நமக்கு எதுக்கு? இப்போ என்ன ஆச்சுன்னா, கூடுதலாக அம்மாவுக்கு பூஜை ரூம்ல மாத்திரம் ஒரு ஏகாந்தம் கிடைச்சது பாருங்கோ. இப்போ வீடே சொந்தமாக கிடைச்சிருது. முழு வீட்டுலையும் பரம ஏகாந்தம், சதா கிருஷ்ணனோட பேசிண்டு கிருஷ்ணனைய நினைச்சுண்டு கிருஷ்ணநாமத்தைய சொல்லிண்டு ஒரு இடைஞ்சல் இல்லை, கிருஷ்ணமயமா கம்ப்ளீட் ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு வந்துட்டா. அப்படி மாத்திட்டான் பகவான். இந்த இடத்துல நமக்கு ஒரு பாடம் உண்டு. நமக்கு அப்படின்னா, இந்த ஜென்மால Krishna Bhakti தான் வேணும், கிருஷ்ணனை ஒரு முறையாவது நேரா பார்த்துடணும் அப்படின்னு உயர்ந்த லட்சியத்தை ஹிருதயத்துல வச்சுண்டு ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு வந்துட்ட நமக்கெல்லாம் ஒரு பாடம் உண்டு. என்ன பாடம் இந்த குரூரம்மை சரித்திரத்திலேருந்து அப்படின்னா, இந்த குரூரம்மைக்கு காத்தாலேருந்து ஆரம்பிச்சு நைட்டு பரியந்தம் ஆயிரம் வேலை இருந்தது, ஆயிரம் கஷ்டம் இருந்தது. இந்த கஷ்டத்துக்கு நடுவுல தான் பண்ற காரியங்களெல்லாம் கிருஷ்ணார்ப்பணமாக பண்ணிண்டு, என்னென்ன காரியம் உண்டோ, பாத்திரம் தேய்க்கிறது, கொல்லப்புறத்தை சுத்தம் பண்றது, மாடை இழுத்து கட்டுறது, என்னென்ன வேலைகள் உண்டோ அத்தனை வேலையும் கிருஷ்ணார்ப்பணமாக பண்ணிண்டு, அதற்கு இடையிடையில தன்னால எவ்வளவு முடியுமோ எப்ப முடியுமோ அப்பெல்லாம் பகவன் நாமத்தை ஜபம் பண்ணிண்டு ஏதோ ஏதோ அவள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிட்டு அப்படியே இருந்தா இவ குரூரம்மை. பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா, இவளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு, குரூரம்மையோடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு யாரெல்லாம் இடைஞ்சலா இருந்தாலோ, எதெல்லாம் இடைஞ்சலா இருக்கோ அதெல்லாம் ஒன்னொன்னா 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 நீக்கி கம்ப்ளீட்டா பூஜை ரூம்லேயே இருக்கும்படியாக பண்ணா. அதுவும் போராது அப்படின்னு அதை விட கம்ப்ளீட்டா ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஆகமே உனக்கு தான், ஆத்துலயே நீ மாத்திரம்தான் ஏகாந்தமா இருக்க போற, உனக்கு ஒரு வேலை இல்லை, ஒரு பொறுப்பு இல்லை, இனி என்ன தியானம் பண்ணிட்டு இருக்கிறது தான் உனக்கு ஒரே வேலைன்னு மாத்திட்டான் பகவான். காரணம், அவ்வளவு கோடி கோடியா ஜபம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது இல்லை, மணிக்கணக்கா தியானம் பண்ணியிருக்காங்கிறது இல்லை, Krishna Bhakti தான் ஓணும்னு அவ ஹிருதயத்துல உண்மையா ஜென்யூனா ஆசைப்பட்டுட்டா, அதுதான் காரணம். அந்த ஆசை தீ அது கிருஷ்ணனை சும்மா இருக்க விடலை, அது இவ்வளவும் எல்லாம் சரி பண்ணி விட்டுடுச்சோம். அது மாதிரி நமக்கும் பிராரப்த ரீதியாக நமக்கும் ஆயிரம் வேலை இருக்கும், ஆயிரம் கடமைகள், ஆயிரம் பொறுப்புகள் இருக்கும்.
செஞ்சே தீர்க்க வேண்டியது இல்லை, நாமா இழுத்து தலையில போட்டுக்கல, விதி நம்ம தலையில கொண்டு விட்டுருக்கு. அந்த வேலைகளுக்கு நடுவுல, அந்த பொறுப்புகளுக்கு, அந்த கடமைகளுக்கு நடுவுல நாம என்ன பண்ணணுமோ, நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஜபம் பண்ணிண்டு, அவ்வளவு கதாசிரவணம் பண்ணிண்டு வாழ்ந்தா போதும். நம்ம Krishna Bhakti வேணும்னு ஆசைப்பட்டது சத்தியமா இருக்கும் பட்சத்துல நமக்கு எதெல்லாம் இடைஞ்சலா இருக்கோ, யாரெல்லாம் இடைஞ்சலா இருக்கோ அதெல்லாம் பகவானே பார்த்து நிவர்த்தி பண்ணிடுவான். ஆனா நாம Krishna Bhakti வேணும்னு ஆசைப்பட்டது ஜென்யூனா இருக்கணும், உண்மையா இருக்கணும். இருந்தா ரொம்ப சீக்கிரம் இது நடந்துரும். இதுதான் வழி, இதுதான் நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். இதை விட்டுட்டு இல்ல இல்ல எனக்கு இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டேன்னு வையி, அப்புறம் கம்ப்ளீட்டா ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு வந்துடுவேன், பகவான் நாமத்தையே ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன், கதாசிரவணமே பண்ணிட்டு இருப்பேன், இப்படி சொல்லக்கூடாது. எனக்கு சில பேர் சொல்லுவா, இல்லை எனக்கு இந்த ஒரு கடமை மட்டும்தான் பாக்கி இருக்கு, இந்த கடமை நான் நான் தானே பண்ணணும், இந்த கடமையை, இல்லைன்னா ஊர் உலகம் என்ன பேசும், நியாயம் தானே, நான் தானே பண்ணணும், இந்த ஒரு கடமை தீந்துருத்துன்னு வையேன், அதுக்கப்புறம் நான் கம்ப்ளீட்டா ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு வந்துடுவேன், ஜெபம் பண்ணுவேன்பா. இது நல்லா அலை அடித்து கொண்டிருக்கிற கடல்ல குளிக்கிறோன்னு போறோம். ஏன் குளிக்கலையான்னா, இல்லை இந்த அலையெல்லாம் நின்ன பிறகு குளிக்கிறேன் அப்படின்னு சொன்னா இது நடக்குமோ? கடல் அலை நின்று சமுத்திர ஸ்நானம் பண்றதுங்கிறது ஒரு நாளும் சாத்தியம் இல்லை, இயற்கைக்கு விரோதம், அது அது சாத்தியமே இல்லை. அது மாதிரி நமக்கு இருக்கிற பிரச்சனைகள், பொறுப்புகள், க கடமைகள்லாம் தீர்ந்த பிறகு அப்புறம் நான் பகவன் நாமத்தை ஜெபம் பண்றேன், அப்புறம் நான் கதைக்கு வரேன், அப்புறம் நான் bhagavatam கேட்கறேன்னா அது ஒரு நாளும் நடக்காது. நம்ம நம்மளால முடிஞ்சதை பண்ணிட்டே இருக்கணும், பாக்கி பகவான் பார்த்துப்பான். இது ஒரு பாடம் நாம தெரிஞ்சுட்டோம். இன்னொரு பாடமும் நமக்கு இருக்கு. என்ன பாடம்னா, இப்ப உள்ள ஜென்ரேஷன் நாம எல்லாமே சரி, எதையுமே ரொம்ப சீக்கிரம் கிடைச்சிடணும், ரொம்ப சீக்கிரம் அடைஞ்சிடணும்னு ஆசைப்படுறோம். அந்த ஆசை உலக வாழ்க்கையிலையும் இருக்கு, அது அது ஸ்பிரிச்சுவல் லைஃப்லையும் இருக்கு. ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணிட்டு எனக்கு ஏன் இன்னும் Krishna Bhakti வரலைங்கிறோம். இல்லை அதிகபட்சம் நாற்பத்தி ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு எனக்கு ஏன் இன்னும் Krishna Bhakti ரசம் வரலை அப்படிங்கிறோம். சில பேர்லாம் ஆறு மாசம் ஜெபம் பண்ணிட்டு ஏன் இன்னும் கிருஷ்ணன் பிரத்யட்சமா ஆகலைங்கிறோம். இதெல்லாம் இந்த காலத்துல நமக்கு ஏற்பட்ட குழப்பம். இங்க குரூரம்மையை பாருங்கோ, இருபது வயசுல இருபது இருபத்தோரு வயசுல வில்வமங்கல சுவாமியார் தன்னுடைய மானசீக குருவான வில்வமங்கல சுவாமியார் ரூபேன நீ கிருஷ்ணனை இப்படி பாருன்னு ஒரு பிரத்யேகமான உபாசனா மார்க்கத்தை அந்த அம்மா போக வேண்டிய வழியை காமிச்சு கொடுத்தா. காமிச்சு கொடுத்த உடனே அதை புடிச்சுண்டு அதுல ஸ்திரமா பயணிச்சா. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பயணிக்கல, நாற்பத்தி ரெண்டு வருஷம் ராப்பகலாக கிருஷ்ணனை தன் புள்ளையா பார்த்தா.
எப்பேற்பட்ட தியானம் எப்படி பண்ண முடிஞ்சதுன்னா, குருநாதன் நான் இப்படிதான் கிருஷ்ணனை பார்க்கணும்னு ஒரு ரூட்டு போட்டு கொடுத்துட்டார், அதுல போயின்னு இருக்கேன் அப்படிங்கிற பாவம் தானே ஒழிய, இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்துல கிருஷ்ணன் ஏன் இன்னும் வரலை, எனக்கு ஏன் ஹிருதயத்துல சாந்தி வரலை, கிருஷ்ணன் எனக்கு ஏன் இன்னும் தரிசனம் கொடுக்கல, எனக்கு ஏன் மோட்சம் வரலை, எனக்கு ஏன் உள்ள இருக்கிற அந்த ஆத்ம ஜோதியை பார்க்க முடியல, இப்படி எல்லாம் நினைச்சு கூட பார்த்ததில்லை. இதெல்லாம் வேணும், ஆனா இந்த பலனை கூட கிருஷ்ணன்ட்ட எதிர்பார்க்கல. குரு எந்த பாதையை போட்டு கொடுத்தாரோ அந்த பாதையில நாற்பத்தி ரெண்டு வருஷம் அது வரையா கிருஷ்ணன் அடிக்கடி வந்துன்னு இருந்தா. ஆனா குரூரம்மையோட கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியும்படியாக வந்தது குரூரம்மையோட ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு வயசுலதான். அப்ப எத்தகைய குரு பக்தி, எத்தகைய தியானம், இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல எத்தகைய ஸ்திரதா பாத்தீங்களா? இதெல்லாம் நமக்கு பாடம். நமக்கு Krishna Bhakti வேணும்னு ஆசைப்படுறோம், நம்ம குருநாதன்ட்ட போறோம். நம்ம குருநாதர் உதாரணமா சொல்ற, நீ பாகவத பாராயணம் பண்ணின்று அப்படின்னு சொல்றான்னு வைங்கோ, அவ்வளவுதான். அந்த க்ஷணத்துல இருந்து ஆரம்பிச்சு Krishna Bhakti வந்ததா, கிருஷ்ண தரிசனம் வந்ததா, நம்ம கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற அபக்குவங்கள்லாம் நீங்கினதா, எண்ணங்கள்லாம் அடங்குனதா, சாந்தி வந்ததா, இப்படி எதையுமே எதிர்பார்க்காம குருநாதன் சொல்லிட்டார் பாகவத பாராயணம் பண்றோம், பண்ணிட்டு இருந்தா Krishna Bhakti வரும்னு சொன்னார். இதை ஒன்றை மட்டும் வச்சுட்டு மூச்சு போற பரியந்தம் பாகவத பாராயணத்தை ஸ்ரத்தையா பண்ணணும். பாகவத பாராயணம்னா அவாவாளுக்கு அவாவா குருநாதா என்ன வழியை காட்டினாலோ அதுல ஸ்திரமா போகணும். நம்மளை நாமளே இடையில பார்த்துக்கவே கூடாது. பார்த்துட்டா ஒரு நாளும் உருப்பிட முடியாது. குரு காட்டின வழி நான் போறேன், போறியேப்பா லட்சியத்தை அடைஞ்சிருவியா, நீ ஆசைப்பட்ட Krishna Bhakti உனக்கு வந்துடுமா? அட வருது வராட்டி போறது, நான் என்ன பண்ண முடியும்? என் குருநாதர் காட்டின பாதையில போய் நான் நாசமானேன், ஆனால் நாசமாயிட்டு போறேன். அவரை மீறிண்டு புத்திசாலித்தனமா ஒரு புதிய பாதையில போய் நான் என்ன உருப்பிட்டுற போறேனா? என் குருநாதர் காட்டுற வழி எனக்கு போறோங்கிற பாவத்துல போகணும். ரொம்ப உண்மையா இருக்கணும். இப்படி போனா இந்த குரூரம்மை, இது ரெண்டும் குரூரம்மையோடைய லைஃப்ல நாம கத்துக்க வேண்டிய பாடம். சரி, இப்ப நாம மீண்டும் குரூரம்மையோடைய சரித்திரத்துக்கு வருவோம். குரூரம்மை காத்தால எழுந்திரிச்சிடுவா. மூன்றரை மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடுவா. எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு வஸ்திரம் உடுத்திண்டு நெத்தி இட்டுண்டு அவாத்து பூஜை ரூம்குள்ள வருவா. பூஜை ரூம்ல திரை போட்டு மூடி இருக்கும். அந்த திரையை எடுத்து காத்தால தான் ஆராதனை பண்ணிட்டு இருக்கிற அந்த கிருஷ்ண விக்கிரகத்தை கண்ணால நெஞ்சார நிர்மால்ய தரிசனமா பாப்பா. நிர்மால்ய தரிசனம்னா என்னன்னு தெரியுமோ? அந்த சுகம் குருவாயூரப்பனுடைய தாசானுதாசர்களுக்கே புரியும்.
Guruvayur ல நிர்மால்ய தரிசனம்னு ஒண்ணு உண்டு. அது என்னன்னா, முதல் நாள் இரவு எந்த அலங்கார எந்த அலங்காரத்துல குருவாயூரப்பன் இருக்கானோ, எந்த அலங்காரத்துல இருக்கும் பொழுது நடை அடைக்கப்பட்டதோ அதே அலங்காரத்துல மறுநாள் காத்தால மூணு மணிக்கு திறப்பா. அதே அலங்காரத்துல குருவாயூரப்பனை கிருஷ்ணனை பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் பார்க்கலாம். பதினோரு நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் இல்லை, சரியா பத்து நிமிஷம். பல முறை நான் டயத்தை நோட் பண்ணியிருக்கேன். மூணு பத்து வரைக்கும் தான் பார்க்கலாம். எல்லா பொதுஜனங்களும் அந்த அந்த ஆச்சரியமான சேவையை, நிர்மால்ய தரிசனத்தை பார்க்கலாம். ஒரு குழந்தை தூக்க கலக்கத்துல எழுப்பி விட்டா எந்த ஒரு தூக்க கலக்க அழகுல நின்றுட்டு இருக்குமோ அதை நீங்க பார்க்கலாம். கற்பனை பண்ணிக்க வேண்டாம் நான் சொன்னதை. இன்னைக்கு Guruvayur ல நிர்மால்ய தரிசனத்துல நீங்க எல்லாம் பார்க்கலாம். பத்து நிமிஷம்தான் பாக்கியம் உடையவர்களுக்குத்தான் அது கிடைக்கும். அந்த சுகம் அந்த சுகம்தான். Guruvayur ல அஞ்சு பூஜா சமயங்கள் உண்டு. ஒவ்வொரு பூஜையோடைய தரிசனத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இந்த நிர்மால்ய தரிசனத்துக்கு என்ன பலன் தெரியுமா? நமக்கு Krishna Bhakti ரசமும் ஹிருதயத்துல ஊறாம இருக்கிறதுக்கு, ஊற்றெடுக்காம இருக்கிறதுக்கு எதெல்லாமோ விக்னமா இருக்கு இல்லையா? எதெல்லாம் விக்னமா இருக்கு? ஏதோ அபக்குவங்கள் விக்னமா இருக்கு, ஏதோ அனுபவிச்சு தீர்க்க வேண்டிய பிராரப்தம் விக்னமா இருக்கு, ஏதோ அழுக்கு விக்னமா இருக்கு. இதெல்லாம் தானே விக்னமா இருக்கு. அந்த அழுக்குகள் நீங்கி பரிசுத்தமாயிடுவோம் இந்த நிர்மால்ய தரிசனத்தை பார்த்தா. அப்படி ஒரு பாக்கியம். இதெல்லாம் குருவாயூரப்பனுடைய பக்தர்களுக்குத்தான் இந்த சுகம் புரியும். அப்படி இருக்க இவ இதெல்லாம் தன்னாத்திலேயே பண்ணலாம். தன்னாத்திலேயே முதல் நாள் ராத்திரி நம்ம பூஜை ரூம்ல சாத்திட்டோமானால் மறுநாள் காத்தால திறந்து பார்த்தோமானால் அது நிர்மால்ய தரிசனம். அப்படி நித்தியபடி குரூரம்மை பார்ப்பா. கண்ணார நெஞ்சார பார்த்துட்டு அப்புறம் விளக்கேத்தி அதுக்கப்புறம் கிருஷ்ணனை எடுத்து அலங்காரம் அலங்காரத்தெல்லாம் கலைச்சிட்டு பழைய புஷ்பங்களெல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அலங்காரத்தெல்லாம் கலைச்சிட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி சந்தனப்பட்டு குங்குமப்பட்டு எல்லாம் வச்சு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் வச்சிருப்பா. அந்த பாக்ஸ்ல ஒரு நூத்தி எட்டு மணி கோத்து துளசி மணி கோத்து இருக்கிற ஜபமாலையை எடுத்து இப்படி உட்காந்துட்டு இப்படி ஜபம் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் எப்ப நிஷ்ட கலையும் எப்ப ஜபத்தை முடிப்பான்னு தெரியாது. இது நித்தியபடி வழக்கம். ஏன்னா யாருக்கும் சமைச்சு போட வேண்டாம், ஆத்துல ஒரு காரியமும் இல்லை. எப்ப கண்ணை முழிக்கிறாளோ அப்ப தனக்கு ஏதோ ஒரு வா கஞ்சி வச்சுப்பா, இல்லைன்னா கிருஷ்ணன் வந்துருவான், அவனுக்கு வெண்ணையோ தயிரோ எடுத்து வச்சிருப்பான், சமைக்க வேண்டாம். இல்லைன்னா தான் சாப்பிட்ற கஞ்சியிலேயே ஒரு பங்கை கொடுத்துருவா. ஆக ஜபம் எப்ப கலையும் தெரியாது, இப்படி ஜபிக்க ஆரம்பிச்சிருவா. சிலப்ப பத்தாகும், அஞ்சு அஞ்சு மணிக்கு ஜப ஜபம் பண்ண ஆரம்பிச்சு பத்தாயிடும், பதினோரு மணி ஆயிடும். சிலப்ப எட்டு மணிக்கே முழிச்சுட்டுடுவா. அப்படியே ஜபம் பண்ணிட்டே இருப்பா. இது சமயமா பார்த்து எங்கிருந்தோ காத்தால நாலு மணிக்கு கிருஷ்ணன் வந்துருவான், குருவாயூரப்பன் வந்துருவான். சத்தம் போடாம வந்து குரூரம்மை ஜபம் பண்ணிட்டு இருக்காளா முன்னாடி வந்து உக்காந்துப்பான். உக்காந்துட்டு மெல்ல பேச ஆரம்பிப்பான். மா மா நீ யாரை இப்படி ஜபம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்பான்.
திறக்க மாட்டா, பேச மாட்டா அம்மா. அப்புறம் கேட்பான், அம்மா நீ அபிஷேகம்லாம் பண்ணிட்டியா, அப்புறம் என்னை குளிப்பாட்டி விடுவியா அப்படின்னு கேட்பான். ஒன்றும் பதில் சொல்லாம ஜபம் பண்ணிட்டே இருப்பான். அவளுக்கு நிஷ்டை, அம்மாவுக்கு நிஷ்டை வந்துடுது, ஜபம் பண்ணிட்டே இருக்கான். இடையில இடையில நமுட்டு சிரிப்பு சிரிப்பான். என்ன நமுட்டு சிரிப்புன்னா, சாதனைக்கு பலன் கிருஷ்ண தரிசனம், கிருஷ்ண தரிசனமே ஆயிடுத்து. அந்த கிருஷ்ணன் அம்மா அம்மான்னு மூச்சுக்கு முந்நூறு முறை கூப்பிட்டு இருக்கான். இனிமே என்னத்துக்கு ஜபம்? ஏன்னா கார்ல ஏறி, பஸ்ஸுல ஏறி, ஏதோ ட்ரெயின்ல ஏறி, டிக்கெட் எடுத்தும் எடுக்காமலையும் வேர்த்து விறுவிறுத்து எல்லாம் என்னத்துக்குன்னா Guruvayur வந்து சேர்வதற்காகத்தான். Guruvayur வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னா அங்க இருக்கிற ஸ்ரீவேலியில கிருஷ்ணன் சக்கரவர்த்தி போல வருவதையும், அங்க சாயங்காலத்துல சகஸ்திர தீபம் ஏற்றி வச்சு தீபாராதனை பண்றதையும், பரம பாகவதோத்தமர்கள் எல்லாம் எப்ப பார்த்தாலும் பகவன் நாம கீர்த்தனையும் பாகவத பாராயணம் பண்ணிட்டு இருக்கிறதையும், இதற்கு நடுவுல உட்காந்துட்டு ஜபம் சுகமா ஜபம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே ஒழிய, இங்கு Guruvayur க்கு வந்த பிறகும் சிரமப்பட்டா என்ன பண்றது? Guruvayur வருவதற்காக சிரமப்படலாம், வந்த பிறகும் சிரமப்பட்டா ஏன்னா பலன் கிடைச்சுடுத்தே. அது மாதிரி குரூரம்மைக்கு கிருஷ்ணனே கண்ணு முன்னாடி வந்துட்டான், இனி என்ன ஜபம்? அம்மா பண்ணிட்டே இருப்பா அப்படி. அப்புறம் மெல்ல சொல்லுவான், அம்மா காத்தால சீக்கிரமா எழுந்திருச்சு என்னம்மா பண்ற அப்படின்னு கேட்பான். இப்படியே ஜபம் பண்ணிட்டே இருப்பான். முன்னு கண்ணு முழிச்சு பேச மாட்டான். அப்புறம் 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 பேசுவான். பக்கத்துல மணி வச்சிருப்பா இல்லையா, அந்த மணியை வச்சு வேகமா அடிப்பான். ஒன்னுத்துக்கு நிஷ்டா கிடையாது, ஜபம் பண்ணிட்டே இருப்பான். அப்புறம் கேட்பான், அம்மா நானும் இங்க இருந்தா காத்தால சீக்கிரம் எழுந்திருக்கணுமா அம்மா? என்ன பேசினாலும் கண்ணு முழிக்க மாட்டான் அந்த அம்மா. அதுக்கப்புறம் ஒரு பிரம்மாஸ்திரம் வச்சிருக்கான் குருவாயூரப்பன், அதை பிரயோகிப்பான். அந்த அம்மா கண்ணு முழிச்சிருவா, விழுந்துடுவா. அம்மாவை எப்படியாவது ஜபத்துல இருந்து கலைக்கணும். ஏன்னா ஜபம் பண்ணா ஜபம் தான் பண்ணிட்டு இருக்கலாம், கண்ணை திறந்தா என்ன பார்க்கலாமே. அது ஹிருதயத்தை எப்படி சுத்தம் பண்றதோ அப்படி ஜபம் சுத்தம் பண்ணுமா என்ன? ஜபங்கள்லாம் கிருஷ்ண தரிசனத்துக்காக தான். கிருஷ்ண தரிசனம் கிடைச்ச பிறகு அப்புறம் ஜபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதனால எப்படியாவது தியாக தியா நாம ஜபத்தை கலைச்சு விட்டணும். அதுல ஒரு சந்தோஷம் குருவாயூரப்பனுக்கு. நித்தியம் இதுதான் பண்ணுவான். அதனாலதான் இவ்வளவு பேசியும் கண்ணு திறக்கல. அப்போ கடைசியில ஒரு பிரம்மாஸ்திரம் வச்சிருக்கான். என்ன பிரம்மாஸ்திரம்னா, அம்மா தொப்ப பசிக்கிறதுமா அப்படிம்பா. பட்டுன்னு கண்ணை திறந்துப்பா. அடே குழந்தை, அடே பையா, இருடாப்பா, இது வந்துடுறேன், உனக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கேன், நீ அதை சாப்பிட்டுண்டுரு, அப்புறம் நான் பால் காய்ச்சி தரேன், சரி திருடான்னு மணிமாலையை போட்டுட்டு ஓடி போயிடுவான். இருமா நானும் வரேன் அப்படின்னு பின்னாடி ஓடுவான். சிரிச்சுட்டே ஓடுவான், ஜெயிச்சுட்டோம் அப்படின்னு. எனக்கு கழிச்சு விட்டாச்சு ஜபத்துல இருந்து. அவ சமயக்கட்டுக்கு, அம்மா சமயக்கட்டுக்கு போய் அடுப்பில் பால் காய்ச்சி கிருஷ்ணனை மேடையில் இருத்தி உட்கார வச்சுட்டு, இந்த பாரு பால் பொங்குனா என்னை கூப்பிடணும் சரியா, நான் சாலி கிராமத்துக்கு ரெண்டு நந்தியா விட்ட பூவை பொறுக்கின்னு வந்துடுறேன், பால் பொங்குனா கூப்பிடுறியா அப்படிம்பா. கிருஷ்ணன் சொல்லலாம், கூப்பிடுறேம்மா நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சமத்தான் சொல்லுவான். குருரம்மை தன்னுடைய கொல்லப்புறத்துல கிணத்தடி பக்கத்துல இருக்கிற நந்தியாவட்ட புஷ்பம் பழ பவளமல்லி எல்லாம் அப்படி இப்படி சேலையில பொறுக்கி வச்சுன்னு முந்தானையில முடிஞ்சுட்டு வந்தா இங்க பால்லாம் பொங்கி இருக்கும்.
அடடாடாடா, என்னடா கிருஷ்ணா பால்லாம் இப்படி பொங்கி வேஸ்ட் ஆயிடுத்து, உன்னை கூப்பிட சொன்னேனா இல்லையானா, பால் பொங்குனா உன்னை கூப்பிட சொன்னேனா இல்லையா, ஏன் கூப்பிடல அப்படின்னு. அவன் கிருஷ்ணன் சொல்லுவான், ஐ நான் தூங்கிட்டேம்மா, நானே பால் பொங்குற சத்தம் கேட்டு தான் முழிச்சுண்டேன். சரி இப்போ பொங்குறதுனாவது கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா, பொங்கின பிறகு இனிமே கூப்பிட்டு என்னம்மா அப்படிம்பான். என்னடா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லொல்லா விஷமம் பண்ணுவான். மூச்சுக்கு ஆயிரம் தடவை அம்மா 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 அம்மான்னு கூப்பிட்டுண்டே பின்னாடியே அலைஞ்சிட்டு இருப்பான். அப்படி ஒரு பாக்கியவதி அவ. அந்த குரூரம்மையோடைய சரித்திரத்துல அநேக அநேக அற்புதமான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு. எல்லாம் Krishna Bhakti ரசம் தழும்பும்படியாக இருக்கும். அநேக சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல ஒரு சில சம்பவங்களை மாத்திரம் இப்ப நாம ஸ்மரணம் பண்ணுவோம். ம்.